அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் இஃப்தாருக்காக வேண்டி சிக்கன் பாக்கெட் கொஞ்சம் வித்தியாசமான முறையில், அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாக, ரொம்பவே ஈஸியாக, அதே நேரம் ரொம்பவே குயிக்காக எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இஃப்தாருக்கு வளமையாக சாப்பிட்ற சாப்பாடுகளை விடவே இது ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். அதே நேரம் டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சிக்கன் பாக்கெட் செய்கிறதுக்காக வேண்டி நாங்கள் முதலாவதாக மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். மாவு பிசைகிறதுக்காக வேண்டி நான் ஒரு 150 ml அளவுக்கு வார்ம் மில்க் சேர்த்திருக்கிறேன். அதே நேரம் ஒரு 50 ml அளவுக்கு வார்ம் வாட்டர் சேர்த்திருக்கிறேன். அதே நேரம் 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்திருக்கிறேன். அதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாங்கள் சீனி சேர்த்திக்கொள்ள வேணும். இதுக்கு நாங்கள் வெள்ளை சீனி அல்லது ப்ரௌன் சுகர் எது வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலாம். இதெல்லாம் ஒன்று சேர்த்ததுக்கு பிறகு நாங்கள் இதை மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட வேணும். நாங்கள் சீனி சேர்த்திருக்கிறோம். அந்த சீனியெல்லாம் கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நாங்கள் சேர்த்தின ஈஸ்டெல்லாம் நல்லா ஆக்டிவ் ஆகிறதுக்கு வைக்க வேணும். பாருங்கள், நான் 10 நிமிஷத்துக்கு பிறகு உங்களுக்கு காட்டுறேன் எங்களோட ஈஸ்டெல்லாம் எந்த அளவுக்கு ஆக்டிவாகி வந்திருக்குதுன்னு. இதை மாதிரி நாங்கள் ஆக்டிவாகின ஈஸ்ட்டில் எங்களோட மாவை போட்டு பிசைஞ்சு செஞ்சால் தான் எங்களோட இந்த பாக்கெட் வந்து ரொம்பவே நல்லா வரும். பாருங்கள், அதால் தான் நான் இந்த ஸ்பூனால் எங்களோட ஈஸ்டெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்குதுன்னு காட்டுறேன். எங்களோட ஈஸ்ட் வந்து ஆக்டிவாக இருந்தால் மேலால் நல்லா நுர மாதிரி ஒரு படலமாக இருக்கும். அதை பார்த்தாலே எங்களுக்கு விளங்கி கொள்ளிடும் எங்களோட ஈஸ்டெல்லாம் நல்லாகவே ஆக்டிவாக இருக்குதுன்னு சொல்லி. அதுக்கு பிறகு நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் இதுக்கு எந்த ஆயில் வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். சன்ஃப்ளவர் ஆயிலாக இருக்கட்டும், வெஜிடபிள் ஆயிலாக இருக்கட்டும், அல்லது கோகோனட் ஆயிலாக இருக்கட்டும், எந்த ஆயில் வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். ஆயிலையும் சேர்த்தினதுக்கு பிறகு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 கிராம் அளவுக்கு maida maavu சேர்த்திருக்கிறேன். நீங்கள் maida maavu அல்லது கோதுமை மாவு எது வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். அதுக்கு பிறகு எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நாங்கள் உப்பு சேர்த்திக்கொள்ள வேணும். நாங்கள் நார்மலாக மாப்பை செய்கிறதுக்கு எந்த அளவுக்கு உப்பு சேர்த்துவோமோ அந்த அளவுக்கு பார்த்து கணக்காக உப்பு சேர்த்திக்கொள்ளுங்க. உப்பையும் சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி ஒரு ஸ்பெச்சுலா வச்சு நல்லா நான் எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நான் இதை மாதிரி ஸ்பெச்சுலா வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கு பிறகு கைகளால் பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். கையால் நல்லா பிசைஞ்சதுக்கு பிறகு இந்த மாவை வந்து நாங்கள் நல்லா இதை மாதிரி நீட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் எங்களோட மாவு எந்த அளவுக்கு நீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு எங்களோட மாவு நல்லாவே சாஃப்டாக வரும். பாருங்கள், நான் இந்த மாவை கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நீட் பண்ணியிருப்பேன். நீங்கள் ஒரு 5-6 நிமிஷம் கூட நல்லா நீட் பண்ணி எடுத்துக்கொள்ளிலும். பாருங்கள், இந்த மாவோட பதத்தை. இந்த மாவு வந்து இறுக்கமான பதம் இல்லாமல் கொஞ்சம் லூஸான பதத்தில் இருக்க வேணும். மாவை வந்து நான் பிசைஞ்சு ஒரு பவுலில் போட்டு கவர் பண்ணி ஒரு 3 ஹவர்ஸுக்கு இந்த மாவு வந்து நல்லாவே ஆக்டிவாகி வாரத்துக்கு நாங்கள் வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அந்த கெப்பில் நான் கறி சமைச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். இதுக்கு நான் செய்ய போகிற கறி வந்து சிக்கன் தான். இதுக்கு நான் ஆரம்பமாக சிக்கனை கொஞ்சமாக புளியும் அதே நேரம் கொஞ்சமாக உப்பும் போட்டு நல்லா அவிச்சு எடுத்திருக்கிறேன். அவிச்சதுக்கு பிறகு பாருங்கள், அவிச்சதுக்கு பிறகு சிக்கனை வந்து நான் இதை மாதிரி ஓரளவான சிறிய துண்டுகளாக வந்து பிச்சு எடுத்திருக்கிறேன். நாங்கள் இந்த சிக்கனை அவிக்கிற டைமில் தண்ணி ஊற்றாமல் உப்பையும் புளியை மட்டுமே போட்டு அவிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். சிக்கன் ஆல்ரெடி தண்ணி இருக்குது. சிக்கன் வந்து அவிகிற டைமில் அந்த தண்ணிலேயே சிக்கன் அவிஞ்சி வரும். பாருங்கள், ஃப்ரைங் பேனுக்கு எண்ணெய் சேர்த்தினேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கு பிறகு சிக்கனை போட்டு ஒரு 5 மினிட்ஸுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லாவே சிக்கனை வதக்கி எடுத்துக்கொண்டேன். சிக்கன் வதங்கினதுக்கு பிறகு இதுக்கு நான் கொஞ்சமாக மிளகுத்தூள், அதே நேரம் சரக்குத்தூள், அதே நேரம் மிளகாய்த்தூள் எல்லா தூளையும் சேர்த்து இதை மாதிரி ஒரு 1 மினிட்டுக்கு நல்லா எல்லாத்தையும் பிரட்டி விட்டு எடுத்துக்கொண்டேன். அதுக்கு பிறகு இதுக்கு நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு வெங்காயம் இதை மாதிரி சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கொள்கிறேன். அதே நேரம் காரத்துக்காக வேண்டி 2 பச்சை மிளகாவும் கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். அதே நேரம் பெல் பெப்பரும் 3 கலர்லேயும் இதை மாதிரி கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். பெல் பெப்பர் சேர்த்துறதால டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும், அதே நேரம் வாசனையுமே ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்திக்கொள்ளையிலும், அப்படி இல்லைன்னு சொன்னால் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் சிக்கனையும் ஒனியனையும் மட்டுமே போட்டும் இதை செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும். இதெல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி வதக்கி எடுத்திருக்கிறேன். நாங்கள் பெல் பெப்பரையும் அதே நேரம் வெங்காயமும் சேர்த்தினதுக்கு பிறகு இது ரெண்டுமே ஒரு 75% வார அளவுக்கு வேகிற மாதிரி வதக்கி எடுத்துக்கொண்டால் போதும். 100% வெங்காயமெல்லாம் அவிய வேணும்னு சொல்லி அவசியம் இல்லை. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வார அளவுக்கு இருந்தாலே எங்களோட கறி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அந்த அளவுக்கு வெந்ததுக்கு பிறகு நான் இதுக்கு கொஞ்சமாக மயோனஸ், அதே நேரம் கொஞ்சமாக கெச்சப்பையும் சேர்த்து திருப்பொரு முறை இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பிறகு எங்களோட அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கொள்ளலும். இப்போ பாருங்கள், எங்களோட மாவுமே நல்லா பொங்கி நல்லா ஆக்டிவாகி வந்திருக்குது. இந்த மாதிரி எங்களோட மாவு வந்து நல்லா பொங்கி இருந்தால் தான் எங்களோட பொக்கெட்டுமே ரொம்பவே நல்லா வரும். ஸோ நாங்கள் மாவு பிசைகிற டைமில் கவனமாக இருக்க வேணும். நான் இங்கே என்ன மெத்தடை காட்டியிருக்கிறேனோ அந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் உங்களோட பொக்கெட் வந்து ரொம்பவே நல்லா வரும். பொங்கின மாவில் உள்ளுக்கு காத்திருக்கி நாங்கள் கைகளால் குத்தி விட்டு காற்றெல்லாம் வெளியாக்கி விட்டுட்டு நான் இதை மாதிரி மாவு எடுத்திருக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பொக்கெட் செய்கிறதுக்கு நான் இந்த மாவை உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த உருண்டைகள் அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சப்பாத்திக்கெல்லாம் எடுப்போம் இல்லையா உருண்டைகள், அந்த உருண்டையை விடவே கொஞ்சம் பெரிய உருண்டைகளாக இருக்க வேணும். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 2 சப்பாத்திர அளவுக்குரிய உருண்டைகளாக இதை நாங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ள வேணும். இதை மாதிரி நான் எல்லாத்தையும் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கொள்கிறேன்.
பாருங்கள், இப்போ இதில் ஒரு உருண்டை எடுத்து இதில் நான் கொஞ்சமாக ஒரு பவுலில் ஃப்ரெஷ் மில்க் எடுத்திருக்கிறேன். அந்த ஃப்ரெஷ் மில்கில் இந்த உருண்டையை போட்டு நாங்கள் எல்லா பக்கமும் மில்க் படுகிற மாதிரி பார்த்து உருட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி தான் இதில் வந்து எல்லா பக்கங்களும் பால் படுகிற மாதிரி பார்த்து எடுத்துட்டு இன்னொரு பிளேட்டில் நான் எள் எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து இதை எள்ளில் இதை மாதிரி உருட்டி எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் மில்கில் வந்து இந்த மா உருண்டையை வந்து டிப் பண்ணி விட்டுட்டு எள்ளில் போட்டு இதை மாதிரி உருட்டி எடுத்தால் இதில் நல்லா எள்ளெல்லாம் ஒட்டும். அதே நேரம் எள்ளும் வந்து கலராது. நாங்கள் மேலால் தூவிட்டோம்னு சொன்னால் எள்ளெல்லாம் கலண்டு உதிர்ந்து போயிடும். ஆனால் நாங்கள் இதை மாதிரி பாலில் டிப் பண்ணி செய்கிறதால நாங்கள் பொரிக்கிற டைமும் சரி, அதே நேரம் தட்டுற நேரமும் சரி எள்ளு வந்து கலராமல் இருக்கும். பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த உருண்டைகளை இதை மாதிரி ஒரு வட்ட வடிவில் உருட்டி எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் சப்பாத்திக்கெல்லாம் மா தட்டுவோம் இல்லையா, அதை மாதிரி நாங்கள் தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். ரொம்பவே மெல்லிசாவும் இல்லாமல் அதே நேரம் ரொம்பவே தடிப்பவும் இல்லாமல் பார்த்து தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். உருட்டு கட்டையால் தட்டி விட்டுட்டு எங்களோட கைகளாலேயும் ஓரங்களை வந்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு இதை மாதிரி ஒரு பீஸா கட்டரை வச்சு இதை மாதிரி நாலாக நான் வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், ஒரு ரொட்டியை நான் நாலாக வெட்டி இருக்கிறேன். இதை மாதிரி நாங்கள் பார்த்து வெட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், வெட்டிட்டு இதை மாதிரி ஒவ்வொன்றா கலட்டி நாங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேண்டியது தான். இதை மாதிரி நான் எல்லா உருண்டைகளுக்கும் தட்டி எல்லா நாலு நாளாக வெட்டி எல்லாத்தையும் ஒன்றா பொரிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மெத்தட் ரொம்பவே ஈஸி. நாங்கள் பன்னு அதே நேரம் பொக்கெட்டெல்லாம் அவனில் வச்சு செய்கிறோன்னு சொன்னால் எங்களுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். ஆனால் நீங்கள் எண்ணெயில் பொரிச்செடுக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்பவே டைம் சேவிங்காக இருக்கும். இஃப்தார் டைமுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நான் கட் பண்ணி வச்சு இந்த ஒவ்வொரு பாக்கெட்டாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் பொரிக்கிற டைமில் ரெண்டு பக்கங்களும் பிரட்டி விட்டு அதே நேரம் இதை மாதிரி மேலாலையும் எண்ணெயை வந்து கரண்டியால் கொஞ்சமாக ஊற்றி விட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் வந்து எங்களை இந்த பாக்கெட்ஸ் வந்து நல்லாவே பொங்கி வரும். அப்படி பொங்கி வந்தால் தான் எங்களுக்கு நல்லா கட் பண்ணி உள்ளுக்குள்ளே கறியெல்லாம் வச்சுக்கொள்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இதை மாதிரி பொங்கி வரத்துக்கு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பொக்கெட்டை பாருங்கள், கலரும் சரி அதே நேரம் அது ஸ்ட்ரக்சரும் சரி ரொம்பவே சூப்பராக வந்திருக்குது. இதை மாதிரி நான் எல்லா பாக்கெட்ஸையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். பொரிக்கிற டைமில் நாங்கள் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பார்த்து பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி நான் எல்லா பாக்கெட்ஸையும் பொரிச்சு எடுத்திருக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எங்களோட பாக்கெட்ஸ் எல்லாம் வந்திருக்குது, நல்லா பொங்கி இருக்குது. நாங்கள் அப்போ தான் இதை வந்து ஈஸியாக கட் பண்ணி உள்ளுக்குள்ளே எங்களுக்கு கறியெல்லாம் ரொம்பவே சூப்பராக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இதில் டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் இஃப்தாருக்கு ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நான் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன்.
பாருங்கள், உள்ளுக்கும் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி. நீங்களும் இதை மாதிரி தான் மாவை பிசைஞ்சு தட்டி இதை மாதிரி நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா வரும். இதை மாதிரி நான் எல்லா பாக்கெட்ஸையுமே கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இப்போ இதுள்ளுக்குள்ளால் வந்து நான் கொஞ்சம் லெட்டர்ஸை வச்சு எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு நாங்கள் ஆக்கின கறியை வச்சு எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். இதை மாதிரி லெட்டர்ஸ் அதே நேரம் நாங்கள் வச்சிருக்கிற கறி எல்லாம் சேர்ந்து ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ நான் சமைச்சி வச்சிருக்கிற கறியை இதை மாதிரி உள்ளுக்குள்ளே வச்சு எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கொள்ளலும். உங்களுக்கு குறைவாக கறி வைக்க வேணும்னு சொன்னால் குறைச்சி வச்சுக்கொள்ளலும், இல்லைண்டா கொஞ்சம் அதிகமாக வேணும்னு சொன்னால் கொஞ்சம் அதிகமாக கூட வச்சு எடுத்துக்கொள்ளலும். ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக எங்களோட இந்த சிக்கன் பாக்கெட் வந்திருக்குதுன்னு சொல்லி. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதே நேரம் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான அதே நேரம் யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.